முருகா சரணம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கெடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவாருக்கு மேவ வராதே வினை. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானதுன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய கடுமையான விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகா கந்தசஷ்டி விரதம் ஐப்பசி மாதத்தில் பிரதமை திதியில் தொடங்கி நமக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடிய இந்த விரதத்தை எப்படி நாம் அனுஷ்டிக்கிறது, அதாவது இந்த 6 நாட்களுமே எப்படி நாம் விரதம் இருக்கிறது, முதல் நாள் நம்ம எப்படி விரதத்தை தொடங்குறது அப்படிங்கிறத பற்றியும் மேலும் சில சந்தேகங்களுக்கும் நம்ம இந்த பதிவிலேயே பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் சொல்லக்கூடிய தகவல்கள் புரியும். இப்போ நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி சஷ்டியோடு சேர்த்து 6 நாள் வருது. அடுத்த நாள் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணமாக இருக்கு. ஆக விரதம் 6 நாட்கள் இருக்கணுமா இல்லை 7 நாட்கள் இருக்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். அதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது முருகப்பெருமானுடைய கடுமையான விரதங்கள்ல இந்த மகா கந்தசஷ்டி விரதம் முதன்மையாகவே பார்க்கப்படுது. சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும். அதாவது அது ஒரு பழமொழி. அதாவது சஷ்டி திதி சஷ்டி விரதத்தினுடைய பெருமையை சொல்வதற்காகவே இந்த விரதமானது கடைபிடிக்கப்படுது. இந்த நாள்ல முழு மனதோடு மனமுருக முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தா கண்டிப்பாக அகப்பையாகிய கருப்பையில் குழந்தை உருவாகும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு அர்த்தம். சஷ்டியில் விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட தீராத துன்பமாக இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும் என்பது ஒரு நம்பிக்கையாகவே இருக்கு. எந்த நாளில் விரதத்தை நாம் ஆரம்பிப்பது, எப்பொழுது நிறைவு செய்வது அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய பேர் பல வருடங்களாக கடைபிடிக்கிறவங்களும் இருப்பீங்க. சில பேர் இப்போதான் முதல் முறையாக கடைபிடிக்க போகிறேன், எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. இந்த கடுமையான விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நோய் பிரச்சனையாக இருந்தாலும், தாங்கவே முடியாத துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய சக்தி வாய்ந்த விரதமாகத்தான் இந்த விரதமானது இருக்கு. இப்போ இந்த விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். கந்த சஷ்டி விரதம் இருப்பதற்கு எந்த ஒரு விதிமுறையும் இல்லை, கட்டுப்பாடுகளும் இல்லை. எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானிடம் வேண்டியதை நிறைவேற்றியே ஆகணும் அப்படிங்கிற பக்தியோடும் வைராக்கியத்தோடும் நம்ம இருக்கக்கூடிய விரதங்கள்ல இந்த விரதம் முக்கியமான ஒரு விரதம். குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் துளசி மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பால் பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒருவேளை உணவு மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை இருப்பாங்க. உங்களுடைய உடல்நிலை ஒத்துழைக்காத பட்சத்தில் எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு நாம் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை உணவு முக்கியம் கிடையாது, பட்டினி இருக்கிறதும் முக்கியம் அல்ல. முருகன் மீது முழு நம்பிக்கையோட தீராத பக்தியோட நாம் இருந்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை திதி 22ஆம் தேதி 10வது மாதம் 25வது வருடம். இந்த நாளில் நாம் இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். விரதம் ஆரம்பிக்கக்கூடியவங்க காப்பு கட்டுறதா இருந்தீங்கன்னா காலையிலேயே 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள ஒரு மஞ்சள் நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலில் ஒரு மஞ்சள் கிழங்கு எடுத்து நல்லா கட்டிட்டு முருகப்பெருமான் கிட்ட வச்சு நல்லா விளக்கேற்றி வச்சு அவருக்கு மலர்களை சாற்றி மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வேண்டுதல் வேண்டுமோ அதை நீங்கள் மனசாரே அடுத்த வருடத்திற்குள்ள எனக்கு நடந்தே ஆகணும்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டி நீங்கள் அந்த காப்பை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே கட்டிக்கலாம். உங்கள் வீட்டில் வயதில் முதிர்ந்தவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகருடைய ஆலயத்திற்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய குருக்களிடம் சொல்லி அவர்கள் கையால் கூட நாம் காப்பு கட்டிக்கலாம். சில பேர் மாலை அணிவார்கள். அப்படி இருக்கிறவங்களும் இதே முறையில் மாலை வாங்கிட்டு போய் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி குருக்களிடம் மாலையை நீங்கள் போட்டுட்டும் வரலாம். இந்த முறையில் நீங்கள் காப்பும் கட்டிக்கொள்ளலாம், மாலையும் அணிந்து கொள்ளலாம். விரதம் ஆரம்பித்த அந்த முதல் நாள் பார்த்தீங்கன்னா காலையிலேயே முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஷட்கோணம் கோலமிட்டு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்கள் பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானுக்கு மிக மிக முக்கியமான மந்திரமாக சொல்லக்கூடியது கந்தசஷ்டி கவசம். அந்த கந்தசஷ்டி கவசத்தை 36 முறை பாராயணம் செய்யுங்க. வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா கந்தசஷ்டி விரதம் கடைபிடிக்கும் போது கந்தசஷ்டி கவசத்தை நாம பாராயணம் பண்ணோம் அப்படின்னா நம்ம முருகப்பெருமான் நம்மிடம் நெருங்கி நெருங்கி வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பிக்கையோட அன்னைக்கு நீங்க இந்த மாதிரி பாராயணம் பண்ணுங்க. இப்போ விரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டேன், ஆனா ஆரம்பித்த 2-3 நாளிலே எனக்கு மாதவிடாய் வந்துடுச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கவலைப்படாதீங்க. நீங்க பூஜை செய்யறதை மட்டும் நிறுத்தி வச்சுட்டு பூஜை அறைக்கு வெளியில உட்கார்ந்து இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாம். பூஜையின் போதே நமக்கு மாதவிடாய் வந்துட்டு காப்பு கட்டியிருக்கேன், மாலை போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த மாலை போட்டு இருக்கிறத கழட்டி நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வச்சிருங்க. அதற்கு பிறகு தீட்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட நீங்கள் மாலை போட்டுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் துவங்கலாம். அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. மாலை போட்டதுக்கப்புறம் நமக்கு மாதவிடாய் வந்துடுச்சுன்னு சொல்லி நீங்கள் குறையாக நினச்சி நமக்கு ஒரு தண்டனையாக நினச்சி நீங்கள் உங்களை நீங்கள் வருத்திக்காதீங்க. இது எல்லாருக்குமே இயல்பாய் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அது உங்களுக்கு தெரிஞ்சு அது முடிந்ததுக்கு பிறகு கூட நீங்கள் மாலை போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டுட்டேன், எனக்கு தேதி தெரியாது, போட்டதுக்கு பிறகு தான் வந்தது அப்படின்னா இந்த முறையில் நீங்கள் கடைபிடித்து கொள்ளலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது. எல்லாமே நம்மளுடைய எண்ணத்தின்படி தான். நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான். நீங்கள் நல்லதாக நினச்சிக்கோங்க, அது நல்லதாகவே உங்களுக்கு அமையும்.
மாலை போடக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து செருப்பு அணியலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக மாலை போட்டுட்டீங்க அப்படின்னா செருப்பு போடக்கூடாது. மற்றபடி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செருப்பு போட்டுக்கலாம், அதனால் எந்த தவறுமே கிடையாது. வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, என்னால் அங்கே தான் போய் சாப்பிட முடியும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து அசைவ உணவுகளை சாப்பிடாம சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து நடந்து கொள்வது எந்த ஒரு தவறுமே கிடையாது. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் நமக்கு சாதகமாக இல்லாத நேரத்தில் நாம் இது போல சில விஷயங்களை செய்கிறது இயல்பு தான். அதனால் அதையுமே ஒரு பெருசாக நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரங்களில் பிறப்பு இறப்பு தீட்டு விஷயங்களில் நம்ம கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ள கூடாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து ஒரு விஷயத்திற்காக விரதம் இருந்து கடுமையான விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறோம். அந்த சூழ்நிலைகளில் நம்ம இறப்பு வீட்டிற்கோ இல்லை பிறப்பு தீட்டு உள்ள வீட்டிற்கோ செல்லும் பொழுது அந்த விரதமானது நமக்கு தடைப்படக்கூடும். அப்படிங்கிறதுக்காக தான் பிறப்பு இறப்பு வீட்டுக்கு நம்ம விரத நாட்களாக போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதன்படி நம்ம போகாமல் இருப்பது நல்லது. எதிர்பாராத சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம போயே ஆகணும்னு ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்குது அப்படின்னும் போது மாலை அணிந்திருந்தால் அந்த மாலையை கழட்டி வச்சுட்டு தான் நம்ம போயாகணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு செய்து அதற்கேற்றாற் போல விரதத்தை நீங்கள் துவங்க ஆரம்பிக்கலாம். அதே போல் எப்பொழுது நம்ம விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கந்தசஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் அன்று நடைபெறக்கூடிய நாளில் தான் நம்ம விரதத்தை வந்து நிறைவு செய்யணும்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்கும். அந்த அந்த நாள்லையும் நம்ம விரதத்தை இருந்து நிறைவு செய்தோம் அப்படின்னா அது இன்னும் கூடுதல் சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. முடிந்தவர்கள் திருக்கல்யாணம் வரைக்குமே நீங்கள் வந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். அப்படி இல்லைனாலும் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகும் நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். அது எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான். 6 நாட்களுமே ஒவ்வொரு விளக்காக ஏற்றி வைத்து 6வது நாளாகிய சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய நாளாகிய கந்தசஷ்டி அன்று, அந்த திதி அன்று நம்ம 6 விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். சூரசம்ஹாரம் மாலை 6 மணிக்கு நிறைவு பெற்ற பின் நாம் தலைக்கு குளித்து விட்டு அதற்கு பிறகு வீட்டில் வந்து நெய்வேத்தியங்களை செய்யணும். எந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம், சக்கரை பொங்கல், சிறிதளவு பாலில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை கலந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கணும். அன்றைக்கே விரதத்தை நிறைவு செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சாம்பார், கூட்டு, பொரியல், சாதம் இது எல்லாமே செய்தும் நீங்கள் வைத்து விட்டு முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்த பிறகு நீங்கள் வந்து இந்த உணவுகளை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் திருக்கல்யாணம் அப்போ தான் வந்து நிறைவு செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் செய்திருக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் இவை அனைத்தையுமே கொஞ்சம் கூடுதலாக செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் அது வந்து தானம் செய்த புண்ணிய பலனை நமக்கு கொடுக்கும். இந்த நாட்களில் கட்டாயமாக நாம் செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, காலை மாலை 2 வேளையுமே குளிக்கணும். 2 வேளையும் நெய்வேத்தியம் வைத்து நம்ம வந்து விளக்கேற்றி வைத்து கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த விரத நாட்களில் பகலில் தூங்கக்கூடாது, புறம் பேசக்கூடாது, மற்றவர்களை கடுமையாக திட்டக்கூடாது.
இது போல விஷயங்களை நாம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த நாட்களில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 நாட்களும் விரதம் இருக்கும்போது நாம் நினைத்த காரியம் வேண்டுதல் நிறைவேறுமா அப்படிங்கிற எதிர்மறையான சிந்தனையோடு நாம் இருக்கவே கூடாது. சதா சர்வகாலமும் முருகனை பற்றியே நாம் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கந்த புராணம், அவருடைய வரலாறு, அது மட்டும் இல்லாமல் திருவிளையாடல்கள் போன்ற கதைகளை கேட்பதில் நம்மை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இப்படி இந்த விரத நாட்களில் நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நமது எண்ணங்கள் சிதறாது, நம்மளுடைய நம்பிக்கையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் மீது அதிக ஈர்ப்பு நம்மிடையே அதிகரிக்கும். குறிப்பாக இந்த நாட்களில் திருப்புகழ் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாராயணம் பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு முருகப்பெருமான் நம்மிடம் நெருங்கி வருவார். இதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்து கொண்டே வாங்க. இந்த 6 நாட்களில் உங்கள் வீட்டில் விரதம் இருக்க போறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நிச்சயமாக அசைவ உணவுகளை தவிர்த்து நீங்கள் முருகனை மட்டுமே நினச்சி நீங்கள் விரதம் இருங்க. எல்லா நேரமும் வீடு துடைக்கணும்னு கட்டாயம் கிடையாது. பூஜை செய்கிற இடத்த மட்டும் தொடச்சிட்டு நீங்கள் பூஜை செஞ்சாலே போதுமானது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான சந்தேகங்கள் எல்லாத்தையுமே நிவர்த்தி செஞ்சுருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதம் எப்படி இருக்கிறது, எப்படி நிறைவு செய்கிறது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.